தூத்துக்குடி அரசினர் பாலிடெக்னிக்கில் உள்ள நிலைமை இப்போ. இங்கே முகாம் வச்சுருக்கிறதுனால பப்ளிக் கொஞ்சம் போயிருக்காங்க. பட் தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு தான் ஏறுது. டீச்சர்ஸ் காலனி பக்கிலோட உடஞ்சி தண்ணி ஃபுல்லாக இந்த சைடு ஏறிக்கிட்டு இருக்கு. காம்பவுண்ட் வால், பாலிடெக்னிக்கோட காம்பவுண்ட் வால் உடஞ்சிருச்சு. தூத்துக்குடி கணேச நகர் பகுதி, அதாவது விஓசி காலேஜ் பகுதியில் உள்ள அந்த காம்பவுண்ட் வால் வந்து உடஞ்சி இங்கே உள்ள ஆற்று ப தண்ணி ஃபுல்லாக அந்த சைடு போய்கிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் மேக்ஸிமம் முட்ட அளவுக்கு தண்ணி நிற்கிது. இந்த ரெண்டு வீடுகளில் ஃபுல்லாக தண்ணி கீழ் மட்டத்தில் இருக்கிறதுனால தண்ணி ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே ஏறிடுச்சு. இந்த காம்பவுண்டு இடிஞ்சிட்டு, காம்பவுண்டு இடிஞ்சு இப்போ விஓசி காலேஜ் உள்ளே உள்ள கிரவுண்டுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்கு.
இந்த இங்க வந்துடும்.
பைக் ஐயோ பைக் பைக் போய் பின்னாடி போடு.
எங்க
அவரு போக எப்படி பாரு.
அவரு தெரியாதா? இவங்க கத்திட்டு இருக்காங்கப்பா.
அவர் ஓடுவாரு அல்ல, அவர் குறுக்க மாட்டாருங்க.
அழாதீங்க.
நாங்க வரதுல லேசா போச்சு.
ஆமா
இல்லை, இந்த சைடு இந்த சைடு விடுதுல, இந்த சைடு விடுது இப்போ.
எங்க இந்த சைடா?
ஆமா,
ஏ பாத்துரு. ஆ இந்த சைடு உழுது மச்சான். இந்த சைடு உழுது நமக்கு தெரிய மாட்டேங்குது. பச்சைக்கு பார்த்தா தெரியும் அங்கிருந்து. வீடே சவுண்டை கட்டி போட்டு விடுங்க. சைடு சுத்தி காட்டு, கம்மாக்குள்ள சுத்தி காட்டு.
குறையாது. எவ்வளவு தண்ணி கிடக்கு.
அந்த புது உடைக்கிறனால உடைக்கல.
ஆ சரி.
நல்ல ஸ்பீடு. கிடங்கிடம் கிடந்தான் தெரியாது. ஆ, இப்போ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளிவாக தெரியுது. அப்புறம் என்ன தொப்பட்டீர்னு விழுந்துருவோம்.
எட்டுக்குது வந்து.
பாருங்க ஜனங்களே, ஊட்டி பாலாஜி ஆஃபீஸு. தூத்துக்குடி யாரும் வராதீங்க. எங்களோட நிலைமையை பாருங்கள்.